ஹாய்மா, ஹோட்டல் ஸ்டைல் kesari எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் வேணுங்கிற தேவையான அளவுக்கு நெய், ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டையும் கலந்து நம்ம அதில் தான் இப்போ செய்ய போகிறோம். இப்போ நம்ம அதை கடாயில் எடுத்து ஊற்றி அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் முந்திரியை போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த நெய்யும் எண்ணெயும் கலந்துருக்கு பாருங்கள், முந்திரி வறுத்தது, அதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கணும். அதே பாத்திரத்தில் ஒரு டம்ளர், பெரிய டம்ளருக்கு நான் ஒரு டம்ளர் ஒரு அளவு நான் எடுத்து ரவாயை அதிலே நான் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதில் இருக்கக்கூடிய நெய் எண்ணெயே போதுமானது. பத்தலைன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க அதில். இப்போ அதையும் நம்ம எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு 3 டம்ளர், நான் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணியை அந்த கடாயில் ஊற்றி கொதிக்க வைக்கிறேன். அது கூட நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கரைச்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா லோக்கல் கடைங்களில் வாங்கக்கூடிய ஃபுட் கலர்லாம் ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். கரைச்சி அந்த தண்ணியை அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது இது நல்லா கொதி வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவாயை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் போதுமானது. கொஞ்சம் இலக்கமாகவே இருக்கும். பத்தலைன்னா இன்னொரு கால் டம்ளர் கூட நீங்கள் ஆரம்பத்துலேயே சேர்த்துக்கலாம், இலக்கமாக வேணுங்கிறதுல. ஆனால் இலக்கமாக இருந்துச்சுன்னா அப்புறம் டைம் ஆக ஆக இறுக ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா கிளறி விட்டு நல்லா வேக வைக்கலாங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் ரவாய்க்கு ஒரு டம்ளர் சர்க்கரை தாங்க சேர்க்க போகிறோம். அதுக்கு மேலே சேர்த்தோம்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டா திகட்டிடுங்க, மிச்சம் வச்சுடுவாங்க. இது கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா ரவா வெந்ததுக்கப்புறம் நம்ம அது கூட ஜீனியை ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம கலந்து விட்டு கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிகிட்டு இருக்கலாங்க. ஜீனி நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் இந்த பதத்துக்கு வரும். அடுப்பில் இருந்து வச்சு சிம்மில் வச்சுட்டு நம்ம கிளற கிளற அது கொஞ்சம் இறுகிற தன்மை வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த டைமில் தான் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த நெய் எண்ணெய் கலவையை நம்ம இதில் ஊற்ற போகிறோம். இதுக்கப்புறமும் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, ஏலக்காய் பவுட்ரு அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிறோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இலக்கமாக பார்க்கவே ஒரு ரொம்ப அழகாக கொஞ்சம் இலக்கமாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த லாஸ்ட்டாக ஊற்றுன அந்த நெய் எண்ணெய் வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். கையில் ஒட்டாமல் வரும். எடுத்து சாப்பிடும் பொழுது நல்லா அழகாக கைக்கு ஒட்டாமல் அருமையாக இருக்கும் பாருங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். தேங்க்யூம்மா. ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. ஓகே.